வர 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 வர.
ஹாரன் யூஸ் பண்ணாம கத்தினே போயிட்டானே. இந்த சிக்னலை நம்ம இப்ப மாத்த வேண்டியதுதான். போங்க போங்க. இவன் என்ன கூட்டத்தை தாண்டி அசால்ட்டா போயிட்டா வாயில பல வித்தைகளை வச்சிருப்பான் போலயே. இப்ப நான் எப்படி வரேன் பாரு. அதுக்குள்ள எங்க போனான்னு தெரியலையே. என்னது இது? இது ஸ்பீட் பிரேக்கரா இல்ல டெத் பிரேக்கரான்னு தெரியலையா. இந்த சந்தில தூந்துட வேண்டியதுதான். பிரேக்க பிடிச்சிரு. என்னடா இது, இதுல ஓட்டின்னு போனா வீடு போய் சேர மாட்டோம். இது மேல போக வேண்டியதுதான். அடே என்ன இது, ஒரே சேறு சேரா இருக்கே. இந்த சேத்துல வேகமா போனா நம்ம டெட் பாடி. இப்ப நம்ம ஸ்லோவா போய் அவனை ஆக்குவோம் dead body. Tan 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 tan. யார் அது தூரத்துல? யார் அது?
ஐயோ வண்டி மாட்டிக்கிச்சே.
அந்த பொம்பர் கட்டு மண்டையன் இங்க தான் இருக்கானா? இவனை கண்டிப்பா இப்ப நம்ம புடிச்சே ஆகணும். அடே இப்ப பாடுறா, வண்டி மாத்திட்டு வர்றான் வெண்ண மாட்டினியா?
ஆமா.